மலைப்பிரதேசத்தில் வாஞ்சி என்ற கிராமம். மொத்தமாக எண்பது குடும்பங்கள் மட்டும்தான் இருந்தது. கிராமத்தில் பெரியவர்கள், பெண்கள், சிறியவர்கள் என்று அனைவரும் வசித்து வந்தனர். கிராமத்தில் எந்த ஒரு அத்தியாவசிய பொருட்களும் கிடையாது. அவர்களுக்கு என்ன வாங்க வேண்டும் என்றாலும் மலை அடிவாரத்திற்கு சென்று தேவையானதை வாங்கிக் கொள்ள வேண்டும். கிராமத்தை சுற்றியுள்ள காட்டில் விளையக்கூடிய அரிசி, காய்கறிகள், பழங்கள் அனைத்தையும் அறுவடை செய்து அவர்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மீதமுள்ளதை மலை அடிவாரத்திற்கு சென்று அவைகளை விற்றுவிட்டு அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்வார்கள். கிராமத்தில் பள்ளி, மருத்துவமனை, கடைவீதி என்று எதுவும் கிடையாது. ஆனால் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருந்து கொண்டு அவர்களுக்கு தேவையானதை ஒத்துமையாக செய்து கொள்வார்கள். ஒரு நாள் மிகப்பெரிய நிலச்சரிவில் கிராமம் முற்றிலுமாக அழிந்து போனது. அதில் பல உயிர்கள் பலியாகின. ஒரு சிலர் இங்கு இருந்தால் நம் உயிருக்கும் உத்தரவாதம் கிடையாது என்று அவர்களும் கிளம்பிவிட்டார்கள். ஆனால் அதில் ஒரு கிழவன் மட்டும் இந்த மலைப்பகுதியை விட்டு போக மனமில்லாமல் அங்கேயே தங்கிவிட்டார். அவருக்கு வயது அறுபது இருக்கும். ஒரு சிலர் thatha என்று அழைப்பார்கள், ஒரு சிலர் கிழவா என்று அழைப்பார்கள். கிழவன் காட்டில் ஒரு அருவியின் பக்கத்தில் அவராகவே ஒரு மூங்கில் குடிசையை உருவாக்கி வாழத் தொடங்கினார். கிழவன் குளிக்க சுடுதண்ணீர் போடுவதற்கு காட்டில் உள்ள மரங்களை வெட்டி வருவார். காட்டில் விளையும் காய் பழங்களை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து வந்தார். அந்த சமயம் காட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வுகளை புகைப்படம் எடுக்க ஐந்து நபர்கள் சேர்ந்து ஒரு குழுவாக வந்திருந்தனர். அதில் மூன்று பெண்கள், இரண்டு ஆண்கள். காட்டில் அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கும் போது ஒரு கரடி அவர்களை சீண்டியது. அப்போது ஐந்து பேரும் ஒவ்வொரு திசையில் சிதறி ஓடினார்கள். அதில் ஒரு பெண் மட்டும் ஒரு குகைக்குள் ஒளிந்து கொண்டாள். பல மணி நேரம் அங்கேயே பதுங்கியிருந்தாள். மழையும் பெய்யத் தொடங்கியது. பொழுது சாய்ந்து இருள் காட்டை சூழ்ந்து கொண்டது. மீதமுள்ள நான்கு பேரும் ஒன்று சேர்ந்து கொண்டனர். கயல்விழியை காணும், வாங்க போய் தேடலாம் என்று ஒரு பெண் கூப்பிட பொழுது சாய்ந்து விட்டது. காட்டுல எங்கன்னு போய் தேடுறது? கரடிக்கு பயந்து உயிரை காப்பாத்திக்கிட்டு ஓடி வந்ததே பெரிய விஷயம். திரும்பவும் அவளை தேடி போய் கரடி கிட்ட மாட்டிக்கிறதுக்கா? நாங்கெல்லாம் வரல, வேற என்ன பண்றது? இருட்டி போச்சு, இனிமே நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது. மழை வேற பெய்யுது, போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் முதல்ல நம்ம மேலதான் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன்னா காட்டுக்குள்ள போறதுக்கு நம்ம பர்மிஷன் வாங்கி இருக்கணும், வாங்காம போயிட்டோம். அதனால போலீஸ் கிட்ட எப்படி கம்ப்ளைண்ட் பண்றது? வேற வழி இல்ல, அங்கதான் போயாகணும், வாங்க போலாம் என்று முடிவு செய்தனர். கயல்விழி வயது இருபத்தி மூன்று, திருமணமாகி ஐந்து வருடம் ஆகிவிட்டது. குழந்தை இல்லை. கணவன் வெளியூரில் வேலை பார்க்கிறான். கணவனுடைய உடம்பில் பிரச்சனை இருப்பதால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்கான தீர்வை மருந்து மாத்திரையால் குணப்படுத்தி விடலாம் என்று நம்பிக்கையுடன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். கயல்விழிக்கு வயது ஆகிக் கொண்டே போகிறது. மற்றவர்களைப் போல் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை இருந்தது. வீட்டில் தனிமையை போக்கிக் கொள்ள போட்டோகிராபர் வேலையை பார்த்து வருகிறாள். இரவு நேரம் இதமான மழை பெய்து கொண்டிருந்தது. காட்டில் பயமுறுத்தக்கூடிய இருட்டு, விதவிதமான அச்சத்தை தரக்கூடிய சத்தங்கள். அதையெல்லாம் பார்த்து கயல்விழி குகையில் மயங்கி விழுந்து விட்டாள். குடிசையில் கிழவன் ஆகாரத்தை தயார் செய்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். வெளிச்சத்திற்கு ஒரு அகல் விளக்கு, அதிலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தில் குடிசையை பிரகாசமாக காட்டியது. அப்போது ஐயோ, நாளைக்கு சுடுதண்ணீர் போடுவதற்கு விறகு இல்லையே என்று மலையில் எரியக்கூடிய விறகுகளை வெட்டி வரலாம் என்று கிழவன் கிளம்பினான். கிழவன் ஒரு இடத்தில் விறகுகளை வெட்டி கொண்டிருந்த போது ஒரு குகையின் வாசலில் அவளுடைய கால்களை பார்த்தான். அதை பார்த்த கிழவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
சற்று தயக்கத்துடன் அருகில் சென்றான். அங்கே ஒரு பெண் படுத்துக் கொண்டிருப்பதை பார்த்து சிலை போல் நின்று கொண்டிருந்தான். பிறகு கிழவன் அவள் அருகில் சென்று பார்த்தான். அவள் மயங்கிய நிலையில் இருந்தாள். அப்போது அவள் கழுத்தில் தாலியும் காலில் மெட்டியும் அணிந்திருப்பதை கவனித்தான். திருமணமானவள் காட்டை சுத்தி பார்க்க வந்திருக்க வேண்டும். எதையோ பார்த்து குகைக்குள் ஒளிந்திருக்கிறாள். பயத்தில் மயக்கமடைந்து இருக்க வேண்டும் என்று கிழவன் புரிந்து கொண்டான். ஆனால் கிழவன் பல மாதங்கள் தனிமையில் வாழ்ந்ததால் அவளை பார்த்ததும் அவளுடைய அழகில் மயங்கி அவள் மேனியை பார்த்து கொண்டே சிறிது நேரம் இருந்தான். அப்போது கிழவனுக்கு அவளிடமிருந்து தெய்வீகமான மணமானது கிழவனுடைய நாசியில் நுழைந்தது. அந்த கணம் கிழவன் ஆசை என்னும் கனவில் மிதக்க செய்தான். இப்போதைக்கு நம் குடிசைக்கு அழைத்து சென்று விடலாம், பிறகு அவளை தன்வசம் ஆக்கிக் கொள்ள முயற்சிக்கலாம் என்று முடிவு செய்து அவளை அழகாக தூக்கிக் கொண்டு குடிசைக்கு சென்றான். உள்ளே அவளை ஒரு பாயை விரித்து படுக்க வைத்தான். அவள் அணிந்திருக்கும் உடைகளை பார்த்து கொண்டே இருந்தான். கிழவனுடைய எண்ணங்கள் அவனை வேறு உலகத்திற்கு கொண்டு சென்றது. உடைகளை மாற்றி விடலாமா, இல்லை அப்படியே இருக்கட்டுமா என்று யோசித்துக் கொண்டிருந்தான். வேண்டாம், உடையை அகற்றிய பிறகு எதை உடுத்திக் கொள்வாள், பிறகு நம்மைதான் தவறாக புரிந்து கொள்வாள். எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று அவள் மேல் ஒரு போர்வையை போத்திவிட்டு அவனும் உறங்கத் தொடங்கினான். ஆனால் கிழவனுக்கு தூக்கம் வரவில்லை. பல வருடங்களுக்கு முன்பு விதவிதமான ஆடிய ஆட்டத்தை எல்லாம் கற்பனையில் நினைத்து கொண்டான். அப்படியே அவள் தூங்கும் அழகை பார்த்து கொண்டே இருந்தான். அவளுடைய தாலியை பார்த்தவுடன் இவளுக்கு திருமணமாகிவிட்டதே, மயக்கம் தெளிந்தவுடன் கிளம்பி விடுவாள், அதற்குள் நம்முடன் இருப்பதற்கு ஏதாவது ஒரு வழியை செய்ய வேண்டும் என்று கண்களை மூடினான். மறுநாள் விடியல் காலை கயல்விழி கண் விழித்தாள். எந்த இடம்? ஏதோ ஒரு வீடு போல் தெரிகிறது. நேற்று ஒரு குகையில் நேற்று ஒரு குகையில் மயக்கமடைந்த ஞாபகம் இருக்கிறது. இங்கே எப்படி வந்தோம் என்று நினைத்து கொண்டு எழுந்து வெளியே வந்தாள். மழை பெய்து கொண்டிருந்தது. ஒரு ஓரமாக கிழவன் உட்கார்ந்து குளிப்பதற்கு சுடிநீர் போட்டுக் கொண்டிருந்தான். அவர் அருகில் சென்று யாரையா நீங்க என்று அவள் கேட்க கிழவன் நடந்ததை அனைத்தையும் கூறினான். மலையில ஏமா நிற்கிற, வா குடிசைக்கு போகலாம் என்று அழைத்து சென்று மழைக்கு இதமாக சூப் ஒன்று தயார் செய்து வைத்திருந்ததை கொடுத்தான். அதை அவளிடம் கொடுக்க முதலில் வாங்க மறுத்தாள். பயப்படாதம்மா, மழைக்கு இதமா இருக்கும், குடி என்று மீண்டும் கூற கயல்விழி அதை வாங்கி குடிக்கத் தொடங்கினாள். இருந்தும் அவளிடம் தயக்கமும் பயமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருந்தது. பயப்படாதம்மா, நான் இந்த காட்டுல தான் தனிமையில் வாழ்ந்து வருகிறேன். நேற்று நைட்டு நேரத்துல தனியா குகைக்குள்ளே இருந்த, அதனாலதான் என் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தேன். அவளுக்கு இந்த காடும் சூழ்நிலையும் மிகவும் பிடித்திருந்தது. அதுவும் இல்லாமல் கயல்விழிக்கு பருவ வயதிலிருந்து வயது முதிர்ந்த ஆண்களை பார்த்தால் அவளுக்கு ஆசை என்னும் எண்ணங்கள் எழத் தொடங்கிவிடும். அதே போன்று தனிமையில் இந்த கிழவனை பார்த்தவுடன் அவளுக்கு மனதில் ஆசைகள் எழத் தொடங்கின. கிழவன் வேலை பார்க்கிற அழகை ஒரு தயக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் ஒரு இளையவனை திருமணம் செய்து கொண்டு அவனால் எனக்குள் ஒரு புதிய உயிரை உருவாக்க முடியவில்லை. அவனை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் பெரும் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அவள் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் கிழவன் அவள் அருகில் வந்தான். உன் பெயர் என்னமா என்று பேசத் தொடங்கினான். கிழவனுடைய மேனியும் அவன் பேசக்கூடிய வார்த்தையும் கவனித்து கிழவனுக்கு அடிபணிந்து கிழவன் கேட்பதற்கெல்லாம் பதில் கூறினாள். உங்க பேர் என்ன என்று அவள் கேட்க, எனக்கு பேர் வச்செல்லாம் கூப்பிட்டதில்லம்மா. ஒரு சிலர் thatha என்று கூப்பிடுவாங்க, ஒரு சில பேர் கிழவன் என்று கூப்பிடுவாங்க. உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படியே கூப்பிடுமா என்றான். அவனை கிழவன் என்று கூப்பிட அவளுடைய மனம் ஏங்கியது. ஆனால் இருவரும் பார்க்காத போது ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். அவளுடைய நறுமணம் அவ்வப்போது கிழவனின் நாசியில் வந்து வந்து சென்றது. அவளை நெருங்க வேண்டும் என்று அவன் மனதிற்குள் ஆசைகள் குதித்து கொண்டிருந்தன. உனக்கு எத்தனை குழந்தை என்று கிழவன் கேட்க, எனக்கு குழந்தை இல்லை. ஏன், இப்பதான் கல்யாணமாச்சா? இல்லை, திருமணமாகி ஐந்து வருடமாகிவிட்டது. கிழவன் சிறிது கணம் யோசித்து விட்டு, உனக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை, என் கணவன் உடம்புல பிரச்சனை இருக்கு, ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. நீ ரொம்ப அழகா இருக்க, உனக்கு போய் ஆண்டவன் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்கானே, குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை இருக்கான்னு கிழவன் கேட்க, கிழவனுடைய வார்த்தை அவளை ஏதோ செய்ய தொடங்கியது. காட்டில் ஒரு தனிமையான வீடு, காலை பொழுதின் குளிர்ந்த காற்று, மிதமான மலைசாரல், தனிமையில் ஒரு குடிசை. கிழவன் பேச பேச அவளுக்கு ஏதோ வேற உலகத்திற்கு செல்வது போல் தெரிந்தது. அதோடு அவளது மனதில் படபடப்பும் வெட்கமும் எழத் தொடங்கியது. கிழவனுடைய பார்வை அவளின் மேனியை பற்றி கொண்டதைப் போல் உணர்ந்தாள். சட்டென்று எழுந்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். குடிசை முழுவதும் இருட்டு. படபடப்பும் வெட்கமும் அவளுடைய மேனியை வெப்பமடைய செய்தது. அவளுடைய நறுமணமான வாசம் அவளுக்கு ஒரு புது உணர்வை தூண்டச் செய்தது. இப்படி ஒரு தனிமையில் ஒரு வயது முதிர்ந்தவன் கூட இருக்கும் வாய்ப்பு எனக்கு உருவாகி இருக்கிறது. கிழவன் நம்மை ஏதாவது செய்துவிட்டால் என்று பல கேள்விகள் வந்தாலும் அவளின் மனதில் ஓரத்தில் ஒரு விளையாட்டு அந்த கிழவன் விளையாடினால் எப்படி இருக்கும் என்று தோன்றியது. அந்த சமயம் இருட்டாக இருந்த இடம் அகல் விளக்கின் வெளிச்சத்தில் ஒரு நிழல் அவள் மேல் விழுந்தது. அது அந்த கிழவன்தான் என்று நினைத்து கொண்டு முகத்தை திருப்ப கிழவன் விளையாட தயாராக இருக்கிறான் என்று அவன் கண்களில் புரிந்து கொண்டாள். கிழவன் நெருங்கி வர அவளது கைகள் நடுங்கத் தொடங்கியது. அவளது முகம் சிவந்து இதழ்கள் வார்த்தைகள் இல்லாமல் பேசத் தொடங்கியது. கிழவன் மிக அருகில் வந்து அவனுடைய இரு கைகளையும் அவள் கண்களுக்கு அருகில் கொண்டு வர அவளது மூச்சுக்காற்று வெப்பமாக மாறியது. இதயத்தின் படபடப்பு அதிகரிக்கத் தொடங்கியது. அவளது சிவந்த முகத்தை பார்த்த கிழவன் ஆசை சிகரத்தை அடைந்தான். அவளை அறியாமல், கிழவா, உன் விளையாட்டை பார்க்கணும், ஆடுவியா என்று எனக்கு ஒன்று தேவை, அதை உன்னால் கொடுக்க முடியுமா என்று அவளுடைய இதழ் பிரிந்து வார்த்தைகள் வெளிவர, உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும், அதை என்னால் கண்டிப்பாக கொடுக்க முடியும் என்று பேசிக்கொண்டு அவன் கைகள் அவளது கன்னங்களில் பதிய செய்தது. பல நாள் கனவு நிறைவு பெறப்போகிறது என்று அவளுக்கு மிகப்பெரிய ஆனந்தம். அதோடு முதல் முறையில் ஒரு கிழவனின் கைகள் அவளுடைய மேனியை பற்றி கொள்ள அவளுக்கு ஒரு புது அனுபவம் போல் தெரிந்தது. கிழவனுடைய நெருக்கம் மேலும் அதிகரித்தது. அவனுடைய வெப்பம் அவளை நெருக்கமாக சூழ்ந்து கொண்டது. கிழவனிடமிருந்து ஒரு தெய்வீக நறுமணத்தை அவள் நாசியில் பெற்றுக்கொண்டாள். இது போன்ற தெய்வீக மணம் எங்கேயும் அனுபவித்ததில்லை என்று நினைத்து கொண்டிருக்க கிழவன் விளையாட ஆரம்பித்தான். காலை வேளையில் பகல் முழுவதும் நடந்தது. அடடா, இவ்வளவு மணி நேரம் ஆட்டத்தை ஆடலாமா என்று வியப்புடன் கிழவனை பார்த்து கேட்டாள். இது ஆரம்பம்தான், சிறிது நேரம் களைப்பாரிவிட்டு மீண்டும் ஆட்டத்தை நடத்தலாம் என்றான். இன்னும் சில மாதங்களில் ஒரு புதிய உயிர் வரப்போகிறது என்று எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. இந்த காடு, அதில் ஒரு அமைதியான குடிசை, சுத்தமான காத்து, அருவியில் இருந்து வரக்கூடிய தண்ணீர், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அனைத்திற்கும் மேலாக எனக்கு பிடித்தது போல் அனைத்து விஷயத்திலும் சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய என்னுடைய கிழவன், இது போதும், இங்கேயே இருந்து விடலாம் என்று கிழவனை பார்த்து கூறினாள். நீ நினைப்பது சரிதான், நான் உன்னை நன்றாக பார்த்துக் கொள்வேன். கயல்விழியும் கிழவனுடன் வாழ்ந்து விடலாம் என்று முடிவு செய்து அங்கேயே தங்கிவிட்டாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை என்னுடைய சேனல்ல பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருந்தால் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.